நண்பர்களே, கன்னியாகுமரியில இருந்து ரைசிங் ஸ்டார் கிரிக்கெட் கிளப்ல இருந்து நம்ம மகான் அண்ணன், மகான் பார்த்துருப்பீங்க கமெண்ட்ல அடிக்கடி நம்மகிட்ட போட்டு பார்ப்போமான்னு கேட்கவே இவர் தான். சரி, இன்னைக்கு போட்டு பார்த்துருன்னு சொல்லிட்டு வந்திருக்காப்ல. ஆனா 6 பாலுக்கு 3 சிக்ஸ் அடிச்சீங்கன்னா நீங்க கேட்ட மாதிரியே பேட்டு அடிக்கலாம், ஒண்ணும் கிடையாது.
கண்டிப்பா.
அப்படியே கன்னியாகுமரிக்கு பார்சல் பண்ணிடுவாங்க. சரி, ஓகே, களத்துல சந்திப்போம். சரியா?
அஞ்சரோட மூணாவது பால், நாலாவது பால். போல போல. Six six. போல போல.
ஓகே நண்பர்களே, 6 பாலுக்கு 3 சிக்ஸுங்கிறது உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம் தான். ஆனால் உங்ககிட்ட வந்து நான் எதுவுமே கேட்கல. ஆக்சுவலாக அடிச்சிங்கன்னா பேட் வாங்கிட்டு போங்க, அடிக்கலைன்னா நீங்கள் ஒன்றுமே தர வேண்டாம், அதான் சொல்லியிருந்தோம். உண்மையிலே ஒரு சரியான விளையாட்டுங்க. 3 பேருமே ஒரு முரட்டு பிளேயர்ஸ் தான். ஏதோ 1 2 கடவுள் சித்தம் மாதிரி நமக்கு சாதகமாக இருந்து உங்களுக்கு சாதகமாக இருந்து நீங்கள் வின் பண்ணிருக்கீங்க. உண்மையாக சொல்றேன், ஒரு சூப்பர் பிளேயர்ஸ்.